உங்கள் பேருங்கய்யா?
லட்சுமண சாமி.
ஊருங்கய்யா?
இலைமுத்தூர்.
எந்த தொந்தரவுங்கய்யா?
கால் புண்ணு.
தொட்டு காமிங்கய்யா. இப்படி போட்டு இலையை போட்டு அப்படி இருக்கீங்க. இப்போ அந்த இலையை அதை அப்படி 2 மணி நேரம் போட்டு சுத்தம் பண்ணிடுங்க.
நீங்கள் கூட தலையை
அதை கொஞ்சம் தொடச்சி தொடச்சி விடுங்க. பக்கையும் பிச்சு போடாதீங்க. போதும் போதும், விட்டுருங்க. தொடுங்க. இப்படி போடக்கூடாதுங்கய்யா.
அது அடியால் தான் கழுவிட்டு போட்டேன் சாமி. அப்படியே ஆ சரி.
2 மணி நேரம் கணக்கு வச்சுக்கோங்க. இப்போ நேற்று இருந்துக்கு எப்படி இருக்கு?
பரவாயில்லைங்க.
எப்படி பரவாயில்லன்னு சொல்கிறீங்க?
புண்ணு வாடி வந்துருச்சுங்க.
சரிங்க.
கொஞ்சம் ஆனால் அப்பப்போ குடையுது, அப்பப்போ
நேற்று குடச்சல் எங்கிட்ட சொல்லலையா?
நேற்று அதெல்லாம் கேட்கணும்னு சொல்லுங்க.
சரி, ஆமாம் சார். பாருங்க, ரெண்டு கை கீழே தாங்க போடுங்க. உங்களை எத்தனை நாள் வர சொல்லியிருக்காங்கய்யா?
5 நாள் சாமி.
சரி, இன்னிலேருந்து 5 நாள் வந்துருங்கய்யா.
ஆ சரி.
நாளை மறுநாள் உங்களுக்கு மருந்து பணம் எழுதுவாங்கய்யா.
சரிங்க சாமி.
மருந்து வந்துச்சு மருந்து வாங்கிட்டு போய், பணம் வந்துச்சு பணத்தை வீட்டுக்கு கொண்டு போயிருங்க.
சரிங்க சாமி.
பணத்தை பத்திரமா கொண்டு போங்க.
சரிங்க சாமி.
ரெண்டு கை கீழே தாங்க போட்டு சாமி. இதுக்கு முன்னாடி எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இங்கே சமாதிக்கு வந்துருந்துருக்கீங்கய்யா?
சமாதி ஒரு 20 வருஷம் இருக்கு சாமி.
சரி, எதுக்காக வந்திருந்தீங்க?
அம்மாவை கூட்டி வந்தானுங்க சாமி.
அம்மாவுக்கு என்ன தொந்தரவு?
கால் தொந்தரவு தான் சாமி.
கால் இதே மாதிரி புண்ணுங்களா?
ஆ, விரல் புண்ணு இருந்துங்க.
சரி சரி.
வந்து போனோம்.
இப்போ நீங்கள் மாதத்துக்கு தான் வந்து மந்திரிச்சு கும்பிட்டு போயிருக்க வேண்டியதானுங்க. ஆ, ஏதோ ஒரு நாள் வந்துட்டு போயிருக்கலாம்.
வேலைக்கு போனேன் சாமி. இல்லை,
மாதம் ஒரு முறை வந்து அம்மா ஆசையாக பாடுறோம், ஏதோ ஒரு நாள் வந்து மந்திரிச்சு போயிருக்கலாம்ல.
ஆமாம் சாமி, வராம
வருஷம் 365 நாள் நீ வேலைக்கு போயிட்டே தான் இருக்கிறியா? மற்ற இடத்துக்கு எங்கேயுமே போகிறது இல்லையா?
எல்லா பக்கமும் போவேன் சாமி.
அப்புறம் இங்கே வர வேண்டியதானே? வந்து உனக்கு ஐயா காட்டியிருக்க மாட்டார். நீ மறந்தனால தானே அவர் மாதிரி கொண்டு வந்து காட்டியிருக்கிறாரு.
ஆமாங்க.
நான் மனிதர்களை மறக்கத்தான் செய்வோங்கிறியா?
அப்படியெல்லாம் இல்லை சாமி.
ம்.
அவன் பால் நினச்சிட்டே தான் இருப்பேன் சாமி.
நினச்சி என்னப்பா பண்ணுறது? சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கோம்.
ஆ.
சாப்பாடு வட்டில் செஞ்சால், சட்டியில் செஞ்சால் தானே சட்டிக்கு வட்டலுக்கு வரும்.
ஆமாம் சாமி.
அரிசி மூட்டை அரிசி இருந்தால் நான் சாப்பாடு சாப்பிட்றேன் சாப்பாடு சாப்பிட்றேன்னு நினச்சி அது சாப்பாடு வட்டலுக்கு வந்துருமா?
வராதுங்க.
அந்த மாதிரி இந்த இடத்துக்கு வந்தால் தான் அவன் கணக்கெடுப்பான்.
ஆமாம் சாமி.
போய் காப்பாற்றி விடுவான். சிங்கத்திட்ட 20 ரூபாய்க்கு மேலே வைக்கிறேன்.
30 ரூபா வைக்கிறேன்.
போ, கீழே வைப்பா. கொண்டா. போதும்.